தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
மற்றோர் பற்றிங் அறியேன் போற்றி.
குற்றாலத்து
எம் கூத்தா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை
மலையானே போற்றி போற்றி. கோயில் மூத்த திருப்பதிகம் திரு தில்லையில் அருளியது திருச்சிற்றம்பலம்.
உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரோ இருப்பதானால் அடியேனுன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து முடியா உடலே என் கருத்து முடியோம் வண்ண முன் நின்றே.
முன் நின்றாண்டாயனை முன்னம் யானும் அதுவே முழலூற்று பின் நின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே என் நின்றாருள் வர நின்று போந்திடன்னா விடிலடியார் உன் நின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே.
உகந்தானே அன்பு உடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியே சகந்தான் அறிய முறையிட்டா தக்கவார் என்று என்னாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் நடியேற்கோன் முகம்தான் தாராய் விடின் முடிவே பொன்னம்பலத்தும் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழவடியார் திரள்வான் கொழுமே. முழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே.
அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றோன் அருள் நோக்கி இறை தேர்வொக்க திரவுபக ஏசற்றிருந்தேன் வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ.
ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானோ பேணா நிற்பேன் நின்னருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் இனித்தான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயோ நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேலென்பாராரிங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன் அம்பல கூத்தா மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வாயென்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனார் சிறியாரோ.
சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
நல்காதொழியான் நமக்கு என்றும் உன் நாமம் பிதற்றி நயனனி மல்கா வாழ்த்தாவாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலமென்றே ஒல்காணிற்கும் உயிர்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சரி. மாகேஸ்வர பூஜை வேண்டுதல் ஆசீர்வாதம். அனாதி முதற் பெரும் கடவுளாகிய சிவபெருமான் உயிர்கள் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருளி இருக்கும் திருக்கோயில்கள் அனைத்திலும் நித்திய நைமித்திக வழிபாடுகள் எல்லாம் வேத சிவ ஆகமப்படி சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
விபூதி உருத்ராதாரணம் பஞ்சாத்திரதபம் வேத சிவ ஆகம படனம் தேவார திருமுறை பாராயணம் ஆன்மார்த்த சிவபூஜை ஆகிய சிவ புண்ணிய செயல்கள் நாடெங்கும் பரவி ஓங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
மாதம் மும்மழை தவறாமல் பெய்து தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்து ஓங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
அரச நீதி தவறாமல் செங்கோல் நடத்தி வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
இந்த தானத்திலே எப்போதும் அடியார்களுக்கும் மாகேஸ்வர பூஜை நடந்து வரும் பொருட்டு வளங்களை அளித்து அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
சிவபூஜை செல்வர் சிவமட சிவமட அடியார்கள் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார் உறவினர் ஆகியோர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் தேக ஆரோக்கியமும் நீள் ஆயுளும் குருலிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மேன்மேலும் பெருக அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
அடியார்களுக்கு நல்ல புத்தி நிலைக்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.